அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப ஆர்வம் நம்ம எல்லாருக்குமே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இது எங்கே தொடங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் தினமும் நம்ம கேலண்டர் கிழிக்கும் போது நம்ம ராசிக்கு என்ன போட்டிருக்கு அப்படின்றத பார்த்துக்கிறத நம்ம எல்லாருக்குமே ஒரு வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். ராசி பலன் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த ராசி பலன் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வரக்கூடிய இந்த வாரம் கன்னி ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களுடைய அடிப்படையில் தான் ராசி பலன் அப்படின்றது கணிக்கப்படுது. ஒவ்வொரு ராசியிலையும் அன்றைய தினம் என்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொன்ன விஷயம். அப்படி ராசி பலன் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் அந்தந்த வாரம் வெவ்வேறு மாதிரி அமையும் அப்படின்றது தான் உண்மை. அப்படி இந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய வாரம் எப்படி அமைய போகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடினமான சூழல்களை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நம்பிக்கையோடு செயல்படுறவங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமானதாக அமைய வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பணி சுமை அதிக அளவில் இருக்கிறதா நீங்கள் உணர்வீங்க. மேலும் நீங்கள் திறமையோடு பணியாற்ற வேண்டிய ஒரு காலமாக அந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்துறது மூலியமாக உங்கள் திறனை நீங்கள் வெளிப்படுத்தலாம். நிதிநிலை அப்படின்றது அந்தளவுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண வரவிற்கான வாய்ப்புகளும் குறையக்கூடியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதிநிலையை நீங்கள் சீராக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை திட்டமிட்டு அதை சரி செய்கிறது மூலியமாக உங்களுடைய நிதிநிலையுடைய ஸ்திரத்தன்மையை நீங்கள் அதிகப்படுத்தலாம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் துணையோடனான உங்களுடைய அகந்தை போக்கு மூலியமாக இருவருக்கும் இடையான உறவுல பிணைப்பு அப்படின்றது பாதிக்கப்படும். அகந்தை அப்படின்றது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற இந்த அகந்தை மூலியமாக நம்ம உறவுல பல்வேறு இடங்களில் பிரச்சனைகள் தான் ஏற்படும். கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துவீங்க. இதனால் உறவு மிகப்பெரிய அளவில் பாதிப்படைய வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொறுமையாக இருக்கிறது அவசியம். உங்கள் பிரியமானவங்களோட மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்கிறதும் அவசியங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைய நாள் சுமாராக தான் இருக்கும். கால் அல்லது தொடை வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மன அமைதியை நீங்கள் கண்டிப்பாக மேம்படுத்தணும். இதுக்கு தியானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்கிறதும் உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்கிறது ரொம்ப அவசியம். ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. வருவதை ஏற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருக்கணும். கடவுளிடம் உங்கள் குறையீடு குறைகளை எல்லாம் சொல்லும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு நாளாக அந்த நாள் இருக்குங்க. சக பணியாளர்களிடம் பொறுமையாக நடந்துக்கணும். ஒரேடியாக வேலையில் மூழ்கிடுறது அப்படின்றத தவிர்க்கலாம். அதே போல் திட்டமிடுறது மூலியமாக பணிகளை பொறுத்த வரைக்கும் தவறுகள் ஏற்படாமல் சிறப்பான முறையில் பணிகளை நீங்கள் செய்து முடிக்கலாம். பணத்தை கவனமாக கையாளணும். எந்த முக்கிய முடிவெடுக்கிறதா இருக்கிறதா இருந்தாலும் இன் அந்த நாள் வந்து தவிர்க்கிறது நல்லது. அதை தவிர வேறு நாளைக்கு தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துணையோட நல்ல பிணைப்பை உருவாக்கி கொள்ள முயற்சி செய்யலாம். நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு விஷயம் அவங்க சொல்கிறாங்கன்னா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதில் நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்டதை சொல்கிறாங்கன்னா அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிந்துணர்வை வளர்த்து கொள்வது மூலியமாக உறவில் நல்லிணக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தாயுடைய உடல் நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய உடல் நலனில் எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்புகள் இல்லை. அடுத்ததான் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எல்லா செயல்கள்லையும் வெற்றி பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். சூழ்நிலை கட்டுக்கிடங்காம தான் இருக்கும். சிந்தித்து செயல்படுறது மூலியமா சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் கண்டிப்பாக செயலாற்றலாம். பணியிடத்தில் பொறுத்த வரைக்கும் கவனமின்மை காரணமாக சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் நேரம் தவறுதல் அப்படின்றதும் இருக்கும். பணிகளை கவனமாக திட்டமிட்டு எந்த பணிக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அதை கொடுத்து செய்கிறது மூலியமாக இதை நீங்கள் தவிர்க்க வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவிலான பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு நிறையவே இருக்குது. அன்றைய தினம் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அதனால் பணத்தை திட்டமிட்டு செலவு செய்கிறது அப்படின்றது உங்கள் நிதிநிலையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். காதல் மற்றும் திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் துணையோடு குறைந்த அளவு இணக்கமே இருக்கும். தவறான புரிந்துணர்வு காரணமாக ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் ஒவ்வாமை காரணமாக அஜீரண கோளாறு ஏற்பட்டு உங்கள் ஆரோக்கியம் பாதிப்படையலாம். உணவு முறையை ஆரோக்கியமானதாக மாற்றி அமைக்கிறது மூலியமாக இதை நீங்கள் தவிர்க்கலாம். அடுத்ததாக ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படலாம். ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்கறது, அடிக்கடி கோவிலுக்கு போகிறது மூலியமாக மனம் ஆறுதல் கண்டிப்பாக ஏற்படும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்கலாம். தியானம் மேற்கொள்வது மூலியமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
வேலையை பொறுத்த வரைக்கும் செயல்களை திட்டமிட்டு செயல்படலாம். அதன்படி முடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அதில் ஏற்படக்கூடிய கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. தேவையற்ற செயல்களை செய்கிறத தவிர்க்கலாம். பயணத்தின் போது பணத்தில் கையில் எடுத்துக்கொள்ளும் போதும் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். பயணத்தின் போது குறைந்தளவு பணத்தை மட்டுமே கையில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு பணத்தை மட்டும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால் பண இழப்புகளை நம்ம தவிர்க்கலாம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் துணையோடு நல்லுறவு பராமரிக்கிறதுல கவனமாக இருக்கிறது அவசியம். உறவு சம்பந்தமான விருப்பு வெறுப்புகளை பற்றி உங்கள் துணையோடு பேசி முடிவெடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இதனால் நல்ல புரிந்துணர்வும் உறவுல ஒரு பிணைப்பும் ஏற்படலாம். மேலும் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் தாயுடைய உடல் நலத்திற்காக செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகிருக்கு. அடுத்ததாக ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளுமே ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கும். யோகா தியானம் மூலியமாக பலன்கள் கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். மேலும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையுது. பணிகள் அதிகமாக இருப்பதா நீங்கள் நினைக்கலாம். சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனமாக பணியாற்றும் போது அந்த நாளுக்கான செயல்களை நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து செய்ய முடியும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகமாக இருக்கிறதா நீங்கள் உணர்வீங்க. செலவுகளை முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப அவசியம். கையில் இருக்கும் பணத்தை சமாளித்து அந்த நிலையை வந்து நீங்கள் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் துணையோடு நீங்கள் பேசும்போது அந்த வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் துணை ஒத்து போவதும் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது ரொம்ப முக்கியம். இதனால் உங்கள் உறவில் புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் அதிகமாக இருக்கும். கண்கள் மற்றும் பற்களுக்குன்னு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. இது வரைக்கும் கண்லேயோ பல்லையோ ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை போய் அணுகி அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது மூலியமாக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இது தவிர நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. விரும்புறதை அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. சக பணியாளர்களோடு மோதல்கள் ஏற்படலாம். பணிகளை வந்து கையாளும் போது பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் பெரியவங்களுடைய உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். துணையோடு பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கோபம் கொள்வதால் உறவுடைய நல்லிணக்கம் கெட்டுப்போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆரோக்கியம் அன்றைய தினம் சிறப்பாக இருக்காது. ரொம்பவே சோர்ந்து போவதாக இருப்பீங்க. வருத்தத்தை இது உங்களுக்கு ஏற்படுத்தலாம். சோர்வை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சி சிகரமான ஒரு நாளாக இருக்காது. அதே போல் நம்பிக்கை லட்சியம் அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்குன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உழைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சக பணியாளர்களோடு பணியிடத்தில் சில பல பிரச்சனைகள் ஏற்படலாம். தேவையில்லாத வார்த்தைகள் பயன்படுத்துவதை தவிர்க்கிறது நல்லது. பொறுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். பணியிடத்தில் பணிகளை சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவது மூலியமாக மட்டும்தான் நல்ல பலனை நீங்கள் பணியை பொறுத்த வரைக்கும் பார்க்க முடியும். நிதிநிலையுமே அந்தளவுக்கு சிறப்பானதாக அன்றைய தினம் இருக்காது. மேலும் தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் செய்யறதை தவிர்க்கிறது நல்லது. செலவுகளை திட்டமிடுதலும் கட்டுப்படுத்துறதும் ரொம்பவே அவசியம். காதல் மற்றும் துணை அப்படின்னு பார்க்கும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கலாம். கோபத்தெல்லாம் விட்டுட்டு உறவுல நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அமைதியாக மன மன அமைதியோடு பேசுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆரோக்கியத்துலேயுமே அந்தளவுக்கு சிறப்பான பலன் கண்டிப்பாக இருக்காது. சோர்வும் மன வருத்தமும் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். மன அமைதி குலையுது அப்படின்னாலே ஆரோக்கியம் குலையுதுன்னு தான் அர்த்தம். அதனால் மனதை அமைதிப்படுத்த தியானம் மற்றும் யோகா செய்யலாம். மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வரக்கூடிய வாரம் எப்படி அமைய போகுது கன்னி ராசிக்கு அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்களுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.